எல்லாரும் மனுஷங்களா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
மூவில அரசியல் பத்திலாம் பேசிருக்காங்க.
எல்லாத்துலயும் அரசியல் இருக்குல்ல, அரசியலும் இருக்கு. அது ராஜமுருகன் சார் படத்துல எல்லாத்துலயுமே இருக்கும், இதுலயும் இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சசிகுமார் சாரோட மித்த படங்களுக்கும் இந்த படத்துக்கும் என்ன சார்?
இல்லை, அவர் இது மாதிரி நிறைய கண்டென்ட் பண்ணியிருக்காரு. அந்த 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 சாயிலில் இருக்க ஒரு கண்டென்ட் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கு. Thank you.
எவ்வளவு ரேட்டிங்?
ரேட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் தேட்டரில் பாருங்க.
நல்ல படம், நல்ல படம், நல்ல படம், சூப்பர் ஃபீல்.
மேம், படம் எப்படி மேம் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரெண்டரை மணி நேரம் படம் எப்படி மேம் போச்சு?
போர் அடிக்கல, கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கு. எமோஷன்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கு.
மூவில அரசியல் பத்தி பேசிருக்காங்க.
நிறையாவே பேசியிருக்காங்க, நல்லாவும் பேசியிருக்காங்க. இந்த இப்போ இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு படம்.
வெயிட்டான ஸ்டோரி, கண்ணில் தண்ணி வரும்.
அரசியல் பத்தி பேசிருக்காங்களா?
அரசியல் சென்டிமெண்ட்ஸ்
அரசியல் பத்தி பேசல. சசிகுமார் சாரோட மத்த படங்களுக்கும் இந்த படத்துக்கும் என்ன வித்தியாசம்?
சூப்பராக இருக்குது. அது அது மற்ற படத்தை விட இது நல்லா இருக்கு. இதுக்கு முன்னே வந்த படம் ஃபேமிலி, டூரிஸ்ட் ஃபேமிலி, அதை விட இது டாமினேட் பண்ணுது. நல்லா இருக்கு.
இந்த படம் மூலியமா மக்களுக்கு எதனா சொல்ல வந்திருக்காங்களா?
சென்டிமெண்ட்டு, மனிதாபிமானம், மனித நேயம் நல்லா ரீச் ஆகும்.
Was really nice. நல்லா இருந்துச்சு. எல்லாரும் அதை பாருங்க, நல்லா இருக்கு.
சசிகுமார் சார் மற்ற ஆக்டிங்க்கு இந்த படம் எப்படி இருக்கு?
எல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாரோட கேரக்டருமே சூப்பரா இருந்துச்சு. அந்த படத்தை நம்மளே அங்க நின்னு பாக்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன கருத்து சொல்ல வராங்க?
போய் பாருங்க, புரியும்.
உங்களுக்கு ஏதாவது தோணல?
உண்மையை தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். நிறைய பேர் இதை வாழ்க்கையா வாழ்றாங்கன்னு நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு படம். வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த படத்தில் க நல்லாவே இருக்குது. நான் உண்மை சம்பவத்தை மையமாக தான் வச்சு எடுத்திருக்காங்க படம். நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்மளுக்கு கொஞ்சம் என்ன சொல்ல, அந்த கதையில எல்லாம் சொல்ல வந்துடுறதா யூஸ்வலாக, அதனால் வந்து கொஞ்சம் லேக்மாக தான் போகும். செகண்ட் ஹாஃப் நல்லாவே இருக்குது படம். டைலாக்ஸ் ஆகட்டும், மேக்கிங் ஆகட்டும், அப்புறம் இந்த சாங்கு ஓப்பனிங் சா சாங் ஆல்ரெடி ட்ரெண்டிங்கான சாங் தான், அதெல்லாம் நல்லாவே இருக்குது. சசிகுமார் வந்து ஒரு கோயில்பட்டி கிராமத்தில் ஒரு வெகுளித்தனமாக ஒரு கிராமத்து மக்கள் எப்படி இருப்பாங்க, நல்லா ஒரு நல்லா பண்ணியிருக்காரு அவர். சசிகுமார் நடிப்பு நல்லா இருக்குது.
ரெண்டரை மணி நேரம் படம் சார்.
ஆமாம் ஆமாம், ரெண்டரை மணி நேரம் நல்லா இருக்குது படம். போ போடிக்கல, ரெண்டரை மணி நேரம் ஓடினா கூட அதான் சொன்னேன், செகண்ட் ஹாஃப் நல்லாவே இருக்குது படம். அந்த கிளைமேக்ஸை சொல்ல டைலாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நல்லாவே இருக்குது படம். அது என்ன சொல்கிறது, வசந்தில் வந்து மனுஷனுக்கு தான் சாவு இருக்குது, ஆனால் மனுஷத்தன்மைக்கு வந்து சாவு இல்லைன்னு சொல்கிற அந்த வசனம் நல்லாவே இருக்குது. நல்லா இருக்குது, ஒரு தடவை பார்க்கலாம் படம்.
இந்த படத்துல வந்து கருத்து சொல்லிருக்காங்களா சார்? என்ன மாதிரி கருத்து என்ன மாதிரி கருத்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கு இந்த சம்-
புரியல புரியல கருத்துலாம் என்னங்க சொல்கிறது, இது வந்து திருச்சியில் இருந்த உண்மை சம்பவம் இது, ஓகேங்களா? திருச்சியில் நடந்த ஒரு எம்எல்ஏ வந்து உண்மையிலேயே அப்படி தான் பண்ணியிருந்தார். அந்த இதை அப்படியே மாற்றி இங்கே இங்கே நடக்கிற மாதிரி அப்படியே மாற்றிருக்காங்க. Central government minister அவங்களுக்கு வந்து ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலு. கிட்னி வந்து இவங்களுக்கு கொடுத்தாதான் இதுவாகும். சசி இந்த எம்எல்ஏங்களை எம்எல்ஏ மாற்றி கவுன்சிலராக வச்சுருக்காங்க. ஊர் மக்கள்கிட்ட வந்து அவங்க தேவைக்கு வந்து கடன் வாங்குவாங்க. கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாத சூழ்நிலை போது அவங்களோட பிளட்டு பிளட்டை எடுத்து இது பண்ணிட்டு மற்றவங்க வந்து இந்த பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து கிட்னி விற்பாங்க, கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை பண்ணுவாங்க. அந்த மாதிரி சசிகுமாரோட கிட்னி வந்து சென்ட்ரல் மினிஸ்டருக்கு தேவைப்படுது. இது கொடுத்தாரா இல்லையா தான் கதை. ஓகே, நல்லா கொண்டு போயிருக்காங்க படம். ஒரு தடவை பார்க்கலாம்.
ரேட்டிங் எவ்வளோ சார்?
எதுக்கு டென்த்து டென்னு கேட்குறீங்களா? டென்னு டென்னுக்கு செவன் தரலாங்க. நல்லா இருக்குது படம்.
இது மயிலாடு படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு கமர்ஷியல் படம் மாதிரி ஒரு ஆங்கிளில் பார்க்கக்கூடாது. ஒரு ஆர்ட் ஃபிலிம் அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து அந்த ஒரு இதில் இருக்கும். படத்தில் வந்து கொஞ்சம் ஆழமான கருத்துக்கள் எல்லாமே வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தவங்க உயிரோடு இருக்கும்போதே இறந்து போனால் அவங்க ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே எதுவுமே செல்லுபடி ஆகாதில்ல, அந்த ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காங்க. பட் அதுக்கான ஒரு கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஒரு டக்குன்னு ஒன்று கொடுத்து முடிச்சிட்டாங்க. இன்னொன்று வந்து கிட்னி திருட்டை பற்றி இந்த படம் வந்து ரொம்ப ஆழமாக பேசியிருக்கு. இந்த படத்தோட முக்கியமான ஃப்ளா என்னன்னா, ஒரு சில அந்த மெடிக்கல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு தவறான விஷயம் மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு பேஷண்ட்டு அந்த இசிஜியில் வந்து அந்த ஐ மீன் அந்த ஐசியூவில் இருக்கும்போது பீப் சவுண்ட் வந்துட்டு இருக்கும் அந்த மெஷினில். ஸோ அந்த பீப் சவுண்ட் வந்து ஒரு லாங் ஸ்ட்ரேட் லைனாக வந்துச்சுன்னா இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அதில் வந்து உல்டாவாக காமிக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மெடிக்கலாக வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குங்கிற மாதிரி தோணுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ஆங்கிளில் எடுத்துட்டு அப்புறம் டோட்டலாக வேற ஒரு ஆங்கிளில் இந்த படத்தை வந்து கொண்டு போனாங்க. பட் இருந்தாலுமே நீங்கள் ஒரு கமர்ஷியலாக அடுத்துன்னு அடுத்துன்னு ஒரு எதிர்பார்க்காம ஒரு நார்மலாக ஒரு ரியல் லைஃப் பேஸ்டான ஒரு படம். ஏன்னா ஒரு சின்ன ரொம்ப ஒரு ரெண்டு ஏழைகள் வந்து ஒரு பெரிய ஒரு பவருக்கு அகேன்ஸ்டாக வந்து போராடக்கூடிய ஒரு மக்கள், அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களால என்ன பண்ண முடியும், ஸோ ப்ராக்டிக்கலாக என்னென்ன பண்ண முடியுங்கிறத வந்து ரொம்ப யதார்த்தமான சீன்ஸ் வச்சு இந்த படத்தை வந்து டேரக்டர் காமிச்சிருக்காரு. சசிகுமாருக்கும் ஒய்ஃபுக்கு இடையில இருக்க கெமிஸ்ட்ரி வந்து ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்து அந்த பொண்ணு வந்து சசிகுமாரை தான் நம்பி இருக்காங்கிறது தான் ஸ்டார்டிங்ல சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு ஃப்ரேமுமே பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் வந்து நல்லாவே வந்து ரெண்டு பேருமே கொடுத்தாங்க. ஆ படம் மியூசிக் வந்து ஓகே தாங்க. உங்களுக்கு டெக்னிக்கல் சைடாக வந்து படத்தை பெருசாக கொரோனா சொல்ல முடியாது. மியூசிக் நல்லா இருக்கு. சாங்ஸ் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஆடியன்ஸை போய் பெப்பியாக வந்து பண்ணக்கூடிய சாங்ஸ் கிடையாது. பட் கதையோடு பார்க்கும்போது அந்த கதைக்கு ஒன்றி தான் அந்த சாங்ஸ் தான் போகுது. ஆனால் சாங்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்காங்கிறது என்னோட ஃபீலு. இது சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. மற்ற டெக்னிக்கலான ஆஸ்பெக்ட்ஸ் இந்த படத்தில் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த படம் அதே ஜானர் அதே மாதிரி
அவர் சசிகுமார் வந்து ஒரு டைப் ஆஃப் பாடி லாங்குவேஜ், ஒரு சா ஒரு பாமரன், ஒரு சாதாரண மக்களில் வந்து கொஞ்சம் அடிபட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஜானர் தான் அவர் வந்து நிறைய படம் செலக்ட் பண்ணுறாரு. ஸோ அவர் ஆக்டிங் பார்க்கும்போது மற்ற படங்களில் அவரை பார்த்து அதே ஒரு ஃபீல் தான் அந்த படம் கொடுக்குது. அவர் ஆக்டிங்கில் ரொம்ப ஒரு வித்தியாசமாக அந்த மாதிரி விஷயம்லாம் அந்த படத்தில் கொடுக்கல.
ரேட்டிங் சார்
இது வந்து ஒரு ஃபோர் அவுட் டென் கொடுக்கலாங்க.
எப்படி மேம்
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி அரசியல் சார்ந்த ஒரு விஷயங்களை தாண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கும் ஊர் சைடில் எல்லாருமே வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி தான். ஆக்சுவலி படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டாலும் சரி, டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்புகிறோம். அதை தாண்டி கிட்னி முறைகேடுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமான ஒரு விஷயம். அது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். யாருக்குமே தெரியல வெளியில். அதை பற்றி பேசுகிறதுக்காண்டி ஒரு படம் எடுத்திருக்காங்க. உண்மையிலே அது ரொம்ப பெரிய விஷயந்தான். அரசியல் களங்களில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்னு சொல்லலாம். ஏன்னா ஈஸியாக நம்ம சொல்லிடலாம், அதை தாண்டி ஒரு ஒரு விஷயம் இருக்கும்ல. ஆக்சுவலி வந்துட்டு இப்போ பேசுகிறதுக்கு ரொம்ப தயங்கிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் கிட்னி முறைகேடு. உங்களுக்கே யாரை சொல்கிறேன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதோட விஷயங்களை கொண்டுட்டு வந்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த எனக்கு என்னென்னா, ஒரு கேர்ளாக இருந்து பார்க்கும்போது அவங்க மயக்கம் போட்டு விழுகிற சீனாக இருக்கட்டும், அந்த பெயினாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே பார்க்கும்போது எனக்கு அழுக வந்தது. ஒரிஜினலாக ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்லாம் அந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்காங்க. நான் அதை ரியாலிட்டியாக பார்த்துருக்கேன் ஸ்கூல்லலாம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
ஓகே, மியூசிக்ல எப்படி மேம் மியூசிக்ல எப்படி மேம் மியூசிக்ல எப்படி மேம்
ஆ புரியல. ஆ செம்மையாக இருந்துச்சு. எனக்கு அந்த லாஸ்ட்டில் காலங்கள் அந்த மாதிரி ஒரு சாங் வரதாக இருக்கட்டும், வள்ளலாரோட அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அந்த லைன் சொல்லும் போதாக இருக்கட்டும், கடைசி கிளைமேக்ஸாக இருக்கட்டும், செம்ம சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் எல்லாருக்குமே ஒத்து வருமானு தெரில. பட் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக அக்செப்டட் தான், ஒரு சில பேருக்கு அது அக்செப்டட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
சசிகுமார் சாரோட ஆக்டிங் வந்து நம்ம நிறைய படங்களை பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் இருக்கா இல்ல டிஃப்ரெண்ட்?
இல்லை, இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லணும்னா சசிகுமார் சார் ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தாண்டி எனக்கு ஹீரோயினோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரியாலிட்டியாக அந்த ஒரு வில்லேஜ் சைடில் ஒரிஜினலாக ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கட்டும். எனக்கு என்னென்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது சீரியஸாகவே நானே வயிற்று வலியோட ஆப்ரேஷன் தாங்க நினச்சேன். லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் காட்டும் போது தான் தெரியும் அந்த ஒரு ஃபீல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Rating ma'am?
Making செமையாக இருந்தது. ஒரிஜினலாக எங்கள் ஊர் நினைக்கிறேன், எங்கள் ஊர் சைடில் உள்ள அந்த தீப்பெட்டி ஆஃபீஸ் இதெல்லாம் காட்டினப்போ I feel ஆஹா எங்கள் ஊரில் இது. ஏன்னா அதெல்லாம் காலங்காலமாக நான் குழந்தையா இருக்கும்போதெல்லாம் ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு சில விஷயங்கள். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது.
Okay, thanks அக்கா. இன்னொரு படம் எப்படி
நான் இதில் நடிச்சிருக்கேம்மா, பேசலாமா?
ஆ பேசலாம் சார்.
ஓகே, என்ன சொல்லணும்? நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா, நான் சொல்லவா?
நீங்களே சொல்லுங்க.
சரி, இந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை டைரக்டர் ராஜமுருகன் சார் கொடுத்தாரு. அவருக்கு நான் இங்கேருந்து ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அவர் ஆஃபீஸில் கூப்பிட்டு எனக்கு ஒரு சின்ன டயலாக் கொடுத்து ஆடிஷனில் கூப்பிட்டாரு. அந்த ஆடிஷனில் வந்து அந்த டயலாக்கை நான் பேசினேன். அது நல்லா இருந்துன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ரெண்டு மூணு இடங்கள் வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. டைலாக்கில் கடைசியில் கதை டேக் ஆஃப் ஆகும்போது இன்ட்ரோவில் வந்து செம டேக் ஆஃப் ஆகிடுச்சு. அந்த டைலாக்காக படம் வந்து வந்திருந்த ஆடியன்ஸே கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட அத்தனை பேரோட கைத்தட்டிலையும் தேட்டர் அதிர்ந்துருச்சு. ஏன்னா அந்த டைலாக் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ என்னுடைய வள்ளலார் இது மட்டும் இந்த காலத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மனித நேயம்னா என்ன, மனுஷ தன்மைன்னா என்ன, அதை சொல்கிறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டு படம் எதுவுமே இருக்க முடியாது madam. All the best everybody.
படம் எப்படிண்ணா இருக்கு?
Mylord ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல படம், ரொம்ப நல்ல படைப்பு. பொதுவாக இந்த மாதிரி படங்கள் வந்துட்டு படமாக பார்க்குறப்போ பெருசாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. பட் இந்த படம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சமீபத்தில் நடந்த இந்த கிட்னி திருட்டை பற்றி ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளே பண்ண விதமாக இருக்கட்டும், கேஸ்டிங்காக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருந்தது. படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகும், பட் அதை தாண்டி படமாக பார்க்குறப்ப நல்லா இருக்கும்.
மியூசிக்ல எப்படிண்ணா இருக்கு?
சான் ரோல்டன் செம்மையாக பண்ணியிருக்காரு. அவரோட பெஸ்ட்டுலாம் சொல்ல மாட்டேன், பட் அவர்கிட்ட அந்த எமோஷனல் டச் எல்லார்கிட்டையும் ஈஸியாக கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் பண்ணுவார். ஷான் அதை நல்லா பண்ணியிருக்காரு. ஜோக்கர் படம் பார்த்தீங்கன்னா அதில் வரும் சாங்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் சாங்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு.
இந்த படத்துல வந்து யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது? ஹீரோயின்
எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. யாருமே இதில் ஹீரோ ஹீரோயின் மெட்டீரியல்ன்றது இல்லை. சசிகுமாராக இருக்கட்டும், சைத்ராவாக இருக்கட்டும், ஆஷாவாக இருக்கட்டும், இல்லை குரு சோமசுந்தரமாக இருக்கட்டும், சின்ன சின்ன கேரக்டர் பண்ணவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த படம் அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை ஜஸ்டிஃபையாக கொடுத்துருக்காங்க.
சசிகுமார் சாரோட ஆக்டிங் மத்த படங்கள்ல பார்த்துருக்கோம்.
அவர் எப்போவுமே அந்த கேரக்டருக்கு என்னவோ அது ஜஸ்டிஃபை பண்ணுவார். நந்தன் படத்தில் நந்தன் என்ன பண்ணணுமோ அதை பண்ணார். டூ டூரிஸ்ட் ஃபேமிலியில் என்ன ரோல் பண்ணணுமோ அதாவது அவர் கேரக்டருக்கு ஜஸ்டிஃபை பண்ணுவார். இந்த படத்தில் சிறப்பாக பண்ணியிருக்காரு.
இந்த படத்துல வந்து எத்தனை வாட்டி வாட்சபிள் நினைக்கிறீங்க?
வாட்சபிள் இல்லை, இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு வாட்டி தான். ஆனால் அந்த தியேட்டரில் வந்து பார்க்கணும், அவ்வளோதான். மற்றபடி இதை ரிப்பீட் வாட்ச் எல்லாம் பார்க்குற அளவுக்கு இது வந்து ஒரு கமர்ஷியல் மூவி கிடையாது. போதும், ரேட்டிங்லாம் தேவையில்லை, போதும்.
ரேட்டிங்னா
அடுத்த படத்துக்கு ரேட்டிங் கொடு.
ஆறு
படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் நான் டிசப்பாயின்மெண்ட்மா. படம் நல்ல கண்டென்ட்டு, கிட்னி திருட்டை பற்றி எடுத்திருக்காரு. கிளைமேக்ஸு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அந்த பணத்தை திருப்பியும் சசிகுமார் கிட்ட கொடுத்து அவர் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. ரெண்டு பேரையும் லாஸ் வேகஸ் கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து டூயட் டூயட் வைங்க, அப்போ தான் நான் ஹாப்பி ஆவேன். கிளைமேக்ஸை மாற்றணும்.
ஓகே, மியூசிக்ல எப்படிண்ணா இருக்கு?
மியூசிக்கெல்லாம் ஓகேம்மா. எனக்கு வந்து ராஜமுருகன் வந்து ரொம்ப ஸ்கேம் பண்ணிட்டாருமா, பயந்துட்டாருமா. ஆளுங்கட்சியை பார்த்து பயந்துட்டாரு. ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் படத்தையே எடுத்திருக்காரு. கிட்னி திருட்டு யார் பண்ணா எல்லாத்துக்குமே தெரியும். விஜயே சொல்லிட்டாரு கிட்னி திருட்டு வந்து டிஎம்கே தான் பண்ணாங்கன்னு. அப்படி இருக்கிறப்போ அந்த கிட்னி திருட்டை பூசி மொழுகி அன்பே அன்பே அருள் பெரும் ஜோதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆக பார்த்துருக்கிறாரு. உங்களை நாங்கள் எஸ்கேப் ஆக விட மாட்டோம். சசிகுமார் சாருக்கு அந்த கோடி ரூபாய் பணத்தை கொடுக்குறீங்க, அவன் வாழ்க்கையை மாத்துறீங்க, லாஸ் வேகஸில் டூயட் வைக்கிறீங்க. மறுபடியும் வந்து அந்த கிளைமாக்ஸை நான் பார்க்கணும். Thank you.
படம் எப்படி
படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. சசிகுமார் சாரோட ஆக்டிங் வந்து சூப்பராக இருக்கு. இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸ்கேம் மீன்ஸ் ஸ்கேமா, என்னடாப்பா ஸ்கேமெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஸ்கேம்னா நம்ம ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லை நார்மல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலோ நம்ம போனால் நம்மளோட பாடி செக்கப்புக்கோ இல்லை ஏதாவது ஹெல்த் இஷ்யூக்கோ நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். ஆனால் அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறோன்னா கரெக்டாக இப்போ நடக்குதா என்னன்னு தெரில, அதுவே டவுட். அந்த படத்தை பார்த்தோன்னா இப்படிலாம் ஹாஸ்பிட்டலில் நடக்குதாயா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் நமக்கே தெரியாமல் நம்மளோட ஆர்கன்ஸ் வந்து எடுத்து வித்துடுறாங்க. அதுவுமே ஸ்கேம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நம்ம நம்ம க தமிழ்நாட்டிலையும் நடக்கும், அதர் கண்ட்ரிலையும் நடக்கும். பட் அந்த பிரச்சனையை வந்து யாருமே அவ்வளோக்கா வந்து வெளிக்கொண்டு வரல, இப்படிலாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி. பட் இந்த படத்தில் அதை பற்றி எல்லாமே சொல்லியிருக்காங்க. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. முழுக்க முழுக்க ஸ்கேம் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து வள்ளலாரோட போதனை சிந்தனைகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. வள்ளலாரை பின்பற்றுனா என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கேர்ள்ஸோட அந்த பீரியட்ஸ் பெயின்னா எப்படிலாம் இருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பார்க்க வேண்டிய படங்க. இதில் வந்துட்டு என்னன்னா லாஸ்ட்ல என்ன ட்விஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, இல்லைன்ட்டு தான் அவரே கிட்னியை வந்து விற்க போறாரு சசிகுமார். அவரு கொடுத்துட்டு லாஸ்ட்ல வந்து நான் வள்ளலார் போதனை பின்பற்றுறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வர முடியுமா? அதை ஏன் ட்விஸ்ட்டாக கொண்டு வந்து வச்சிருங்க? லாஸ்ட் கிளைமேக்ஸே அதுதான். என்னடா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு லாஸ்ட்ல பணம் வேண்டாமா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. பணம் அவரோட நீடு வந்து பணம், அந்த பணத்துக்காக தான் கிட்னியே வைக்கிறாங்க. லாஸ்ட்ல வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்கன்னா என்னத்த சொல்றது? படத்தையே கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கு. ஸோ இதில் நடித்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டான கேமியோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்குது. இதில் உள்ள சாங் எல்லாமே நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் சாங் வந்து பொலிட்டிக்கல் ஓரியன்டான சாங், ஓகேங்களா? ஸோ அதுவுமே நல்லா இருக்கு. வேற என்னங்க இப்படின்னா சூப்பர். வந்து பாருங்க, நீங்களும் வந்து பாருங்க, நாளைக்கு வந்து படத்தை பாருங்க. ஸோ இதில் வந்து வீட்டில் இருக்கிற ஆடியன்ஸ், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே ஃபேமிலியோட வந்து பாருங்க. குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து காமிங்க. ஆ நிறைய பேர் கேட்பாங்க ஜென்சி கிட்ஸுக்கு கனெக்ட் ஆகுமா ஆகுமாங்க. ஐயோ அந்த படமே பார்த்தா கனெக்ட் ஆகும், குழந்தைங்களுக்குமே கனெக்ட் ஆகும், ஜென்சி கிட்ஸுமே கனெக்ட் ஆகும், எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும். எனக்கு கனெக்ட் ஆச்சு, நான் வந்து பார்த்தேன், நல்லா இருக்கு. ஓகே, ஃபைவ்க்கு ஃபைவ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.